வணக்கம். இந்த நாள், இன்றைய நாள் மே இருபத்தி இரண்டு, தமிழர்கள் மறக்க முடியாத ஒரு நாளாக வரலாற்றிலே பதிவாகி இருக்கிறது. இதே மே இருபத்தி ரெண்டாம் தேதி தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தூத்துக்குடியிலே ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான போராட்டத்தை நடத்திய மக்கள், அந்த போராட்டத்திலே அவர்கள் ஈடுபட்ட போது காவல்துறையால் பதிமூன்று பேர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டனர். இந்த சம்பவத்தை யாரும் மறக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. இந்த சம்பவம் என்பது நடந்து இன்றைக்கு ஐந்து ஆறு ஆண்டுகளை கடந்திருக்கிற நேரத்தில் இது தொடர்ச்சியான ஒரு விமர்சனமாகவும் பலரால் வைக்கப்படுகிறது. நாமளே இங்கே வீடியோ போட்டோம் அப்படின்னு சொன்னால், நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவர் என்கிற முறையில் நீங்கள் இந்த வீடியோவில் கமெண்ட் எழுதுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் அல்லது அவர்களோடு மிகவும் பின்னி பிணைந்த உறவிலே இருக்கிற அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் பலரும் அதில் கமெண்ட்ஸ் எல்லாம் எழுதும்போது, டேய் உனக்கு வந்து தூத்துக்குடி சம்பவம் தெரியுமா, நீ தூத்துக்குடி சம்பவத்தை மறந்து விட்டாயா என்று பேசுவது உண்டு. நாம் இன்றைக்கு அரசு, இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிற திமுக அரசு செய்கிற தவறுகளை, அவர்களுடைய ஆட்சி காலத்திலே நடக்கிற சட்ட மீறல்களை சுட்டி காட்டுகிற போதும், அரச பயங்கரவாத செயல்களை சுட்டி காட்டுகிற போதும் நமக்கு வந்து இவங்க மறுபடியும் மறுபடியும் கீழே வந்து ரெண்டு சம்பவத்தை குறிப்பிட்டு குறிப்பிட்டு எழுதுவாங்க. ஒன்று வந்து உனக்கு சாத்தான்குள சம்பவம் தெரியுமா என்று கேட்பார்கள். இன்னொன்று தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்தது தெரியுமா, நீங்கள் பேசலாமா என்று வழக்கமாக பதிவிடுவார். உண்மையில் இதற்கான பதிலை நான் வந்து தொலைக்காட்சி விவாதங்களிலே ஒரு முறை நேரடியாகவே சொல்லியிருக்கிறேன். ஒரு முறை இல்லை, சில முறை பேசியிருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் திமுகவை சேர்ந்த எதிர் வாதிட வந்திருக்கிறவர்கள் வாய்மூடி இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் நாம் உண்மையை சொல்லுகிற போது அதை அவர்களால் மறுக்க முடியாது. ஆனால் இங்கே அப்படி எழுதிட்டே தான் இருப்பாங்க, நம்முடைய கமெண்ட்ஸ்லையும் எழுதுவாங்க, நான் எங்கே போய் பேசினாலும் அதை எழுதி கொண்டே இருப்பார்கள். அதற்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டும் என்று ஒரு தனியான ஒரு நாளிலே ஒரு காணொலியிலே பதில் சொல்லணும் அப்படின்னு தான் நினைச்சேன். அதற்காகத்தான் இன்றைக்கு இந்த காணொலி வெளியிட வேண்டியிருக்கு. இது மற்றவங்கெல்லாம் கேட்கிறதை தாண்டி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கிற மார்க்சிஸ்ட் கட்சியை சார்ந்தவர் என்று அறியப்படுகிற மரியாதைக்குரிய அக்கா சுந்தரவள்ளி அவர்கள், அவங்க வந்து நேரடியாகவே எக்ஸ் தளத்திலே என்னுடைய பக்கத்தை டேக் பண்ணி, நீங்கள் போன இடத்துக்கு விசுவாசமாக இருக்கலாம், இருக்க வேண்டியது தான், ஆனால் வந்து தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்தையெல்லாம் மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி போட்டு நிறைய ஸ்மைலிகளை வேற போட்டிருந்தாங்க. இந்த எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட்ஸ் போடுறவங்க, ஒரு செய்தியை போடுறவங்க ஏராளமான ஸ்மைலிகளோடு சேர்ந்து அப்படி இப்படிலாம் போட்டாங்கன்னா அவர்கள் உளவியலாகவே அவர்கள் சொல்லுகிற கருத்திலே அவர்களுக்கே ஒரு பெரிய உறுதிப்பாடு இல்லை என்று பொருள். அதனால் அவங்க சிரிக்கிற மாதிரி காட்டி அதை படிக்கிறவர்களை வந்து கோபமடைய வைக்கிறது அல்லது படிக்கிறவர்களை வந்து ஒரு மாதிரி பதட்டமடைய வைப்பதற்காக அந்த ஸ்மைலி பயன்படுத்துறது, அப்படி தான் பயன்படுத்தப்படுது அது.
அது அக்கா சுந்தரவள்ளி அவர்களும் அதே மாதிரி பயன்படுத்தியிருந்தாங்க. சரி, பரவாயில்ல, அது தவறு கிடையாது. நான் எல்லாத்துக்குமே அதுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிறதான் நினச்சிருந்தோம். உண்மையில் ஒரு சில விஷயங்கள் அதில் நம்ம பேச வேண்டியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட போதே அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இன்றைக்கு பொதுச் செயலாளர், தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர், அவர் வந்து அது என்ன நடந்தது என்பது குறித்து பேசினார். அதை பற்றி பேசுகிற போதும் இன்றைக்கும் திமுகவை சார்ந்தவர்கள், திமுகவினுடைய கூட்டணி கட்சி அல்லது ஆதரவாளர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, டிவியிலே பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் என்று அவர் சொன்னார், அப்படி இருந்த முதலமைச்சர் அவரை பற்றி நீங்கள் பேசுகிறீர்கள் என்றெல்லாம் நம்மோடு சண்டைக்கு வருகிறார்கள், விவாதம் செய்கிறார்கள். ஆனால் இதை பார்த்து இதை உடனே அவங்க சொன்ன உடனே ஆமா இல்லை ஒரு முதலமைச்சர் டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டாரா என்றெல்லாம் நினைத்துக் கொள்ளுகிற மக்கள் தயவு கூர்ந்து அதனுடைய அடுத்தபடி உண்மையில் என்ன நடந்தது என்பதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஒரு முதலமைச்சர் அப்படி சொன்னதாகவே நாம் ஏற்றுக்கொள்வோம், எடுத்துக்கொள்வோம். நான் வந்து தொலைக்காட்சியில் பார்த்து தான் அங்கே துப்பாக்கி சூடு நடந்தது என்பது எனக்கு தெரியும் என்று அவர் சொல்றாருன்னா, ஒரு செய்தி உறுதி, சுடச் சொல்லி அவர் உத்தரவிடவில்லை என்பது உறுதியாகிறது அதில். அப்ப சரி, அவர் சுடச் சொல்லவில்லை என்றால் யாரோ ஒருவர் அங்கே முடிவெடுத்து அந்த துப்பாக்கி சூட்டை நடத்தியிருக்கிறார். ஏன் அந்த துப்பாக்கி சூட்டை நடத்தினார் என்பது விசாரிக்கப்பட வேண்டும். அப்போ முதலமைச்சராக இருக்கிறவர் அப்படி ஒரு சம்பவம் நடந்துவிட்டது, உண்மையில் இந்த நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு என்ன செய்ய முடியும்? இந்த சம்பவத்திற்கு யார் காரணம் என்பதை அவர் கண்டறிந்து தண்டிக்க முடியும் இல்லைங்களா? அதைத்தான் ஒரு முதலமைச்சர் செய்ய முடியும். அப்போ முதலமைச்சராக இருந்த அன்றைய அன்றைய முதலமைச்சர், இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள், அவர் தெளிவாக அன்றைக்கு ஒரு கமிஷன் ஒன்றை நாங்கள் அமைக்கிறோம் என்று அறிவித்தார். நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டது. இந்த கமிஷனும் வந்து பல கமிஷன்கள் போடப்படும், அதெல்லாம் வந்து வருவாங்க, ஒன்றுமே வேலை செய்யாமையும் கூட பல இது கிடப்பில் போட்டப்படும். ஆனால் இந்த அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையிலான இந்த கமிஷன் வந்து இந்த அப்படி நிற்கல, உடனடியாக வேலை செய்ய தொடங்கினார்கள். இந்த படுகொலையிலே ஈடுபட்டவர்கள் யார் என்பதையெல்லாம் கண்டறிவதற்கு பல பேரையும் கூப்பிட்டு விசாரணைகள் நடத்தினாங்க. சில கட்சிகளினுடைய தலைவர்கள் கூட போய் அதில் கலந்துக்கிட்டாங்க. அந்த விசாரணையில சாட்சியங்களை சொன்னார்கள், என்ன நடந்தது என்பதை எல்லாம் சொன்னார்கள். உண்மையில அந்த ஊர்வலம் நடந்து வருகிற போது, துப்பாக்கி சூடு நடந்த போது, அப்பொழுதே அன்றைக்கே பேசப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம், அந்த ஊர்வலத்தினுடைய தொடக்கத்திலே இருந்த திமுகவினுடைய மிக முக்கியமான பிரமுகர், இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறவர், அந்த அதில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட போகிறது என்பது தெரிந்த பிறகுதான் அந்த இடத்திலிருந்து போனார் என்று சொல்லப்பட்டது. அது அங்கிருந்தவர்கள் எங்களோடு பகிர்ந்து கொண்ட செய்தி. அவருக்கு தெரிஞ்சிருச்சு முன்கூட்டியே, எனவே அவர் அங்கிருந்து போயிட்டாங்க, அதற்கு பிறகுதான் துப்பாக்கிச்சூடு நடந்தது என்றே சொன்னார்கள். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது நம்ம கேட்ட செய்தி, அந்த செய்தியினுடைய உண்மைத்தன்மை மற்றவர்கள் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இது நடந்து முடிஞ்சு ஒரு கமிஷன் போட்டாங்க. நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் அனைவரையும் அழைத்து விசாரிக்கிறார். பல்வேறு விதமான விசாரணைகள் நடத்தப்படுகிறது, காவல்துறை அதிகாரிகள் விசாரிக்கப்படுகிறார்கள், சாட்சியங்கள் பல பேர் விசாரிக்கப்பட்டு அவருடைய கமிஷன் முழுமையாக அந்த பணியை செய்து முடித்து அவருடைய அறிக்கையை கொடுக்கிறார். இந்த அறிக்கையை கொடுக்கிற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த சம்பவம் நடந்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முழுமையான அதனுடைய அறிக்கை வந்த பிறகு அன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறவர் மரியாதைக்குரிய stalin அவர்கள். நீங்க இதற்கிடையில் என்ன நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாடாளுமன்ற தேர்தலும் இந்த சம்பவத்துக்கும் இந்த அறிக்கை வெளிவருவதற்கும் இடையில ரெண்டு தேர்தல்கள் நடந்திருக்கிறது. இந்த இரண்டு தேர்தல்களிலுமே திரு எடப்பாடியார் அவர்களினுடைய அந்த அவருடைய அவருக்கு எதிராக சொல்லப்பட்ட மிக முக்கியமான செய்தியே இந்த தூத்துக்குடி படுகொலை என்பதுதான். அவருடைய அரசியலை முழுமையாக இல்லாமல் செய்துவிட வேண்டும் என்கிற அளவில் அதை தொடர்ச்சியான பிரச்சாரம் செய்தார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மிகப்பெரிய அளவில் அதை நடவடிக்கை எடுப்போம் என்றெல்லாம் இரண்டு தேர்தல்களிலுமே இவர்கள் பேசினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே அந்த மரியாதைக்குரிய நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்களினுடைய அறிக்கை வந்த பிறகு அந்த அறிக்கை மிக தெளிவாக யார் குற்றவாளிகள் என்பதை கோடிட்டு காட்டியது, யார் மீதெல்லாம் நடவடிக்கை வேண்டும் என்பதை காட்டியது. இருபத்தி ஏழு காவலர்கள் நடவடிக்கைக்கு நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் என்று அந்த அறிக்கை பரிந்துரைத்தது. அந்த அறிக்கையும் இவ்வளவு முழுமையாக விசாரிக்கப்பட்ட அந்த அறிக்கையும் முதலமைச்சர் உத்தரவிட்டுத்தான் துப்பாக்கிச் சூடு நடந்தது என்றோ அங்கே இருக்கிற மக்களை முதலமைச்சர் சுடுவதற்கு உத்தரவிட்டார் என்றோ ஒரு இடத்திலும் பேசவில்லை. அந்த அறிக்கையிலும் இல்லை. நீங்க எடுத்து முழுமையாக படிச்சு பார்க்கலாம். முதல்வருக்கு தெரிவிக்கப்பட்டது என்று சொல்ல தெரிவிக்கப்பட்டது எது? மக்கள் கூடியிருக்கிறார்கள், ஊர்வலமாக வருகிறார்கள், கலெக்டர் ஆபீஸ்க்கு வந்து மனு கொடுக்க போகிறார்கள் என்கிற சம்பவங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. துப்பாக்கிச்சூடுக்கு முதல்வரிடம் அனுமதியும் கேட்கப்படவில்லை, முதல்வர் அதற்கு உத்தரவு கொடுக்கவும் இல்லை. துப்பாக்கிச்சூடு நடந்துவிட்டது. எனவே இந்த துப்பாக்கிச்சூடுக்கு காரணமானவர்கள் என்று சொல்லி இருபத்தி ஏழு அதிகாரிகளை அருணா ஜெகதீசன் அவர்களினுடைய அறிக்கை அம்பலப்படுத்தியது. இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசுக்கு அது பரிந்துரை செய்தது. இந்த துப்பாக்கிச்சூட்டிலே கொலை செய்யப்பட்ட மக்களினுடைய பெயரை வைத்தே ஆட்சிக்கு வந்த திமுக அந்த இருபத்தி ஏழு அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் இல்லையா? துறை சார்ந்த நடவடிக்கை சில பேர் மீது எடுத்தோம் என்று இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது என்ன நடவடிக்கை என்பது தெரியாது. அதை தாண்டி அந்த துப்பாக்கிச் சூட்டிலே மிக முதன்மையான காரணம் என்று சொல்லப்பட்ட அங்கே அன்றைக்கு ஐஜிபியாக இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் என்கிற அந்த பொறுப்பிலே இருந்து அதற்கு காரணமானவர், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அருணா ஜெகதீசன் அவர்களினுடைய அந்த அறிக்கையால் பரிந்துரைக்கப்பட்ட மரியாதைக்குரிய சைலேஷ் யாதவ் அவர்கள், அன்றைக்கு இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ், அவருக்கு ஏடிஜிபியாக அவர் இருக்கிறார். அந்த ஏடிஜிபிக்கு டிஜிபி பதவியாக பதவி உயர்வு கொடுத்து அறிவிக்கிறது stalin இனுடைய அரசாங்கம். என்றால் எதற்காக தண்டிக்கப்பட வேண்டியவர் என்று பரிந்துரைக்கப்பட்ட அல்லது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியவர் என்று பரிந்துரைக்கப்பட்ட அதிகாரிக்கு, அவர் சைலேஷ் யாதவ் அவர்களுக்கு எதற்காக ப்ரமோஷன் கொடுக்கப்பட்டது?
ஏன் அதை கொடுக்குறீங்க? நீங்க வந்து வந்தால் இந்த கொலைக்கு காரணமானவர்கள், இந்த துப்பாக்கிச் சூட்டிற்கு காரணமானவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்போம் என்று பேசிய stalin அவர்கள் இந்த பரிந்துரை, அது மட்டுமல்ல, அந்த இருபத்தி ஏழு பேரிலே யாராவது மேல கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கிறதா? கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கவும் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. அருணா ஜெகதீசன் அவர்களினுடைய அறிக்கை வந்து கிரிமினல் ஆக்ஷன் எடுக்க வேண்டும் என்கிற பரிந்துரையும் கொடுத்திருக்கிறது. யார் மீதாவது எடுக்கப்பட்டதா? இல்லை. நீதிமன்றம் இதை கேட்டது. அருணா ஜெகதீசன் அவர்களினுடைய அறிக்கையின் பேரிலே எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன என்று தமிழ்நாடு அரசை நீதிமன்றம் கேட்டது. அதுக்கு தமிழ்நாடு அரசு சொன்ன செய்தி என்ன தெரியுமா? இருபத்தி ஓர் பேர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இவர் மரியாதைக்குரிய சைலேஷ் யாதவ், இவர் உள்ளிட்ட இன்னும் ஆறு அதிகாரிகள் அவர்கள் கொடுத்திருக்கிற அந்த விளக்கம், நாங்கள் அவரிடம் விளக்கம் கேட்டிருந்தோம், அவர் கொடுத்திருக்கிற விளக்கங்கள் இப்பொழுது பரிசீலனையிலே இருக்கிறது என்று கோர்ட்டுக்கு பதில் சொல்லியிருக்கிறீங்க. அந்த விளக்கங்கள் என்ன ஆனது என்று இன்றைக்கு வரைக்கும் மக்களுக்கு தெரியாது. என்ன விளக்கம் கொடுத்தார்கள், அதன் பேரிலே நீங்கள் ஏற்றுக்கொ அந்த விளக்கத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டீர்களா? அதன் பேரில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? ஒருவேளை நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்களினுடைய அறிக்கையிலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று சொன்னால், அதில் சரியாக இல்லை, உண்மை வெளிவரவில்லை என்று திமுக நினைத்தது என்று சொன்னால், ஏன் வேறொரு குழுவை போட்டு விசாரிக்கவில்லை? விசாரிச்சிருக்கலாம்ல, அரசு உங்களிடம் தானே இருக்கிறது. நீங்கள் யாரை குற்றவாளி என்று சொல்லுகிறீர்களோ அவரை குற்றவாளி என்று சொல்லுகிற அளவிற்கு ஒரு குழுவை உருவாக்கி அதையாவது நீங்கள் விசாரணை பண்ணியிருக்கணும் இல்லையா? அதுவும் செய்யல. அந்த அறிக்கையும் ஏற்றுக்கொண்டு அந்த அறிக்கையிலே பரிந்துரைக்கப்பட்ட அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் எந்த விதமான கிரிமினல் ஆக்ஷனும் எடுக்காம சில துறை சார்ந்த நடவடிக்கை, துறை சார்ந்த நடவடிக்கை என்ன, நாலு நாள் அஞ்சு நாள் சஸ்பெண்ட், அந்த சஸ்பென்ஷன் முடிஞ்ச பிறகு ஏற்க மீண்டும் அவர்கள் அவர்களுடைய பணியை தொடர்வதற்கான வாய்ப்பை கொடுத்து விட்டு, நீங்க நிறைய அதிகாரிகளுக்கு அதில் ப்ரமோஷன் வேற எல்லாமே கொடுத்து முடிச்சு எல்லார் மீதுமே நீங்கள் வந்து துறைசார் நடவடிக்கை மட்டுமல்ல, நீங்கள் கிரிமினல் நடவடிக்கையும் எடுக்கலாம் என்கிற பரிந்துரை அதில் இருக்கிறது. அப்படின்னா அது செய்யப்படவே இல்லையே, ஏன் செய்யப்படலை? நான் இப்பொழுது கேட்பது என்னன்னா, ஏன் எங்ககிட்ட வந்து AIADMK இருக்கிறீங்க, நீங்கள்லாம் வந்து இதை மறந்து விட்டீர்களா என்று கேட்கிற நீங்கள், நான் சம்பவம் நடந்து விட்டால் ஒரு முதலமைச்சர் சட்ட ரீதியாக என்ன வேலையை செய்ய வேண்டுமோ அந்த வேலையை சரியாக அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இன்றைய பொதுச் செயலாளர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், அன்றைய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் மிக தெளிவாக செய்திருக்கிறார்.
இப்படி ஒரு
அதுக்கான விசாரணைக்கான கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கிறது, அதுக்கு முழுமையான சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த கமிஷன் தன்னுடைய பணியை செய்து முடித்திருக்கிறது. அவர் அவருடைய வேலையை செய்து விட்டார். நாம் கேட்பது, இன்றைக்கு வந்து தூத்துக்குடி சம்பவத்திற்காக நீலி கண்ணீர் வடிக்கிற அரசியல்வாதிகள், அவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், ஏன் நீங்கள் யாருமே இதற்காக போராடவில்லை? இந்த அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்த அறிக்கையின் மீது, இந்த பரிந்துரையின் மீது நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லி நீங்கள் ஏன் அரசை வலியுறுத்தி குறைந்தபட்சம் வள்ளுவர் கோட்டத்திலே கூட ஒரு ஆர்ப்பாட்டத்தை, ஒரு போராட்டத்தை நீங்கள் யாருமே நடத்தவில்லையே, காரணம் என்ன என்றால், நீங்கள் அரசியல் செய்வதற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த நான்கரை ஆண்டு கால ஆட்சி, எடப்பாடியார் அவர்களினுடைய நான்கரை ஆண்டு கால ஆட்சியின் மீது சேற்றை வாரி வீசுவதற்கு இந்த கொலைகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுகிறீர்களே தாண்டி, உண்மையில் அங்கே அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள், கொலை செய்யப்பட்ட மக்களுக்கு நேர்மையான ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் யாராவது விரும்பியது உண்மை என்று சொன்னால், ஏன் stalin அரசாங்கம் இதன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்று ஏன் யாருமே கேட்கல? சும்மா ஒரு அறிக்கையோடு முடிஞ்சிருமா? ஏன் நீங்க போராட்டம் பண்ணல? அங்கேயே அவ்வளவு பெரிய போராட்டம் செய்கிறவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் பெருமையாக இதிலே சொல்லிக் கொள்வார்கள். என்ன தெரியுமா? தவறு நடந்திருக்கிறது, அந்த தவறை கண்டுபிடிப்பதற்கான குழு அமைக்கப்பட்டது, AIADMK சரியாக செயல்பட்டது, சட்டப்படி யார் குற்றவாளி என்பதை மக்கள் மன்றத்தில் நிறுத்த வேண்டும் என்று சொல்லி அண்ணன் எடப்பாடியார் வேலை செய்தார் என்று AIADMK. ஆனால் நீங்கள் எல்லாம் அப்படி சொல்லிக்க முடியுமா? நீங்கள் நடத்திய போராட்டங்களும் நீங்கள் நடத்திய ஆர்ப்பாட்டங்களும் அரசியலுக்கானவை என்று வெளிப்பட்டு விடவில்லையா? ஏன் stalin அவர்களை யாரும் கேள்வி கேட்கல? உண்மையான குற்றவாளிகள் நீங்க. அப்படி இந்த அறிக்கையின் மீது யாருக்காவது நம்பிக்கை இல்லை என்றால், இந்த அறிக்கையின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இன்னொரு கமிஷன் அமைங்க, இன்னொரு குழுவை அமைத்து மீண்டும் விசாரியுங்கள் என்றாவது நீங்கள் போராடி இருக்கலாமே. யாரும் போராடல. இதையெல்லாம் தாண்டி நான் இன்னொரு செய்தியை உங்களுக்கு சொல்லுகிறேன். அரசியல் சார்ந்த வரலாற்று பூர்வமான அறிவு கொண்டவர்கள் தயவு கூர்ந்து நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். நான் உங்கள் பார்வைக்கு இதை விட்டு விடுகிறேன். மரியாதைக்குரிய கருணாநிதி அவர்களினுடைய மகள் கனிமொழி அவர்கள் நீண்ட காலம் மக்களை சந்திக்காமலேயே அரசியல் செய்து கொண்டிருந்த ஒரு அரசியல் தலைவர். அவர் தேர்தலிலேயே நிற்க மாட்டார். மாநில மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவார், நேராக டெல்லிக்கு போய்விடுவார். பாராளுமன்றத்திலே அவர் வந்து ராஜ்யசபா மெம்பர். அப்படி இருக்கிற கனிமொழி அவர்கள் கருணாநிதி அவர்களினுடைய மறைவுக்கு பிறகு இந்த துப்பாக்கிச்சூடு, தூத்துக்குடியிலே துப்பாக்கிச்சூடு நடந்த பிறகு அந்த இடத்திலே வேட்பாளராக அறிவிக்கப்படுகிறார். கட்டாயம் வெற்றி பெறுவார் என்கிற நம்பிக்கையோடு அவர் அங்கே அறிவிக்கப்பட்டு மிகப்பெரிய வெற்றியை பெறுகிறார். அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய அதிகாரிகள் stalin அரசாங்கத்தால் பாதுகாக்கப்படுகிறார்கள், ப்ரமோட் பண்ணப்படுறாங்க, ப்ரமோஷன் கொடுக்கப்படுகிறது, எந்த கிரிமினல் நடவடிக்கைகளும் இல்லை என்றால் இது யாரால் யாருக்காக நடத்தப்பட்ட படுகொலைகள்? இந்த படுகொலை ஒரே ஒரு விஷயத்திற்காக பயன்படுத்தப்படுகிறது அரசியலாக என்று சொன்னால், அது எடப்பாடியார் அவர்களின் மீது ஒரு சேற்றை வாரி வீசுவதற்கு, அவருடைய ஆட்சி காலத்தை குறை சொல்லுவதற்கு மட்டுமே இது பயன்படுத்தப்படுகிறது என்றால் இது யாருக்காக எப்படி நடத்தப்பட்டது என்கிற கேள்வி இன்றைக்கு மக்கள் மன்றங்களிலே மக்கள் மத்தியிலே இருக்கிறது. ஏனென்றால் சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கிறது, என்னையா நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்கன்னு அரசாங்கத்தை பார்த்து. ஒரு நடவடிக்கையும் இல்லையே. அப்ப என்னை பார்த்து அல்லது எங்கள் எல்லாரையும் பார்த்து தூத்துக்குடி சம்பவம் ஞாபகம் இருக்கிறதா, தூத்துக்குடி சம்பவம் ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்பவர்கள் தயவு கூர்ந்து உங்கள் கண்ணாடியை ஒரு முறை நன்றாக ஒரு முறை கண்ணாடியின் முன் நின்று நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். தூத்துக்குடியிலே உயிர் நீத்த மக்களுக்காக அந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய பணியை ஒரு முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் செய்து விட்டார், சரியாக செய்து விட்டார். உண்மையான குற்றவாளிகளை கண்டறிய வேண்டும் என்கிற அவருடைய முனைப்பை அவர் காட்டிவிட்டார். நீங்கள் எல்லாம் காட்டினீர்களா?
நீங்களெல்லாம் அரசியலுக்காக செய்த வேலைதானே இந்த வேலை? இந்த கேள்வி இருக்கிறதா இல்லையா? இந்த கேள்வியைத்தான் நான் முன் முன்வைக்க விரும்புகிறேன். இந்த நாளில் அந்த ஸ்டெர்லைட் என்கிற கோரமான கொடூரமான அந்த ஆலைக்கு எதிராக போராடி அந்த மக்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள். அந்த சுட்டு கொன்னதின் பின்னால் யார் இருக்கிறார்கள் என்கிற கேள்வி இன்றைக்கும் மர்மமாகவே தான் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த இந்த துப்பாக்கிச் சூட்டை நீங்கள் வந்து அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் மீது இந்த பழியை திசை திருப்பி விடுகிற வேலையை நிறுத்திவிட்டு உண்மையிலேயே குற்றவாளிகள் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கிற stalin அரசாங்கத்தை நோக்கி நீங்கள் குரல் எழுப்புங்கள். ஏன் அவர்கள் தண்டிக்கப்படவில்லை? நீங்கள் இரண்டு தேர்தல்களிலும் உங்கள் வாக்கு வங்கியாக பயன்படுத்திக் கொள்வதற்கு அந்த மக்களினுடைய மரணத்தை பயன்படுத்தினீர்களே, அதை தாண்டி அந்த குற்றவாளிகள், குற்றவாளிகளாக சொல்லப்பட்டவர்கள், தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்று பரிந்துரைக்கப்பட்டவர்கள், நீதியரசரினுடைய அந்த கமிஷனால் பரிந்துரைக்கப்பட்டவர்கள் ஏன் தண்டிக்கப்படவில்லை என்கிற கேள்வியை கண்ணாடியின் முன் நின்று நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். முடிந்தால் இன்றைக்கு பல லாக்அப் டெத், பல்வேறு இடங்களிலே சட்டமீறல்கள், தமிழ்நாட்டையே போதை மாநிலமாக மாற்றிக்கொண்டிருக்கிற stalin அரசாங்கத்தை நோக்கி நீங்கள் கேள்விகளை வையுங்கள். அதுதான் நேர்மையானதாக இருக்கும். முடிந்தால் நீங்கள் சார்ந்திருக்கிற கட்சிகள் வள்ளுவர் கோட்டத்திலாவது ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யுங்கள். அந்த மக்களை சொல்லி சொல்லி வாக்கு வாங்குகிற வேலையை மட்டும் நிறுத்திவிட்டு அந்த மக்களுக்காக உண்மையாக ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் போராடுங்கள். stalin அரசாங்கத்திடம் கேளுங்கள், என்ன காரணத்திற்காக அவர்கள் தண்டிக்கப்படவில்லை, ஏன் நீங்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கிறீர்கள் என்பதை கேளுங்கள். இன்னும் நிறைய உண்மைகளை காலம் உரத்துச் சொல்லும். வணக்கம்.